Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருமையான சைடிஷுங்க. சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிடலாம், இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சைடிஷ்ஷு தக்காளி கெட்டி குழம்புன்னு ஒரு குழம்பு வைக்க போகிறாங்க. தக்காளி ஒரு கிலோ 50 ரூபா விற்கிது, அது வேறு விஷயம். இருந்தாலும் தக்காளி கிடைக்கும் போது தக்காளி கெட்டி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சுபா சொன்ன செய்முறை விளக்கத்தில். சரியா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க, வாணலி வச்சுக்கோங்க, ஆயில் ஊற்றிக்கோங்க. மிளகு, ஜீரகம், சோம்பு, நல்லா சின்ன வெங்காயம் நல்லா தோலை உரிச்சிட்டு ஒரு 10 சின்ன வெங்காயம், பெரிய தக்காளியாக பழுத்த தக்காளியாக 2 தக்காளி சேர்த்துங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூவோ தேங்காய் பத்தையோ சேர்த்துங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கோங்க. கரிஞ்சு போகாத அளவுக்கு அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. சரியா? எப்போதுமே வந்து நல்லா வதங்கினா தான், அரைச்சாதான் அந்த பச்சை வாசனை இல்லாமல் அந்த டேஸ்ட் கொடுக்கும். சரியா? அதுக்காக கொஞ்சம் என்ன செய்யுங்க, கொஞ்சம் முயற்சி பண்ணி நல்லா வதக்கிட்டு இஞ்சும் பூண்டும் சேர்த்துங்க. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்போதுமே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அதனால் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் இஞ்சும் பூண்டும் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு அவங்களே நல்லா வதக்கி தண்ணி ஊற்றி ஆற வச்சு நல்லா மையாக அரைச்சிட்டு வந்து எடுத்து வச்சுருங்க. கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க, குக்கரை வச்சுருங்க. தேவையான அளவு ஆயிலை ஊற்றி பட்டை, சோம்பு, கிராம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா சன்னமாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு எப்போதுமே ஹெல்ப் பண்ணுறது உப்பு. குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துருங்க. உப்பை சேர்த்துட்டு நல்லா வதக்குனிங்கன்னா வதக்கிப்பாங்க. நம்ம தக்காளி வந்து அரைச்சாச்சு, அதனால் வெங்காயத்தை மட்டும் தான் சேர்த்துக்க போகிறோம். மஞ்சத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லா தூளையும் சேர்த்துட்டு இதில் மெயின் சீக்ரெட்டு தூள் என்னென்னு கேட்டிங்கன்னா மட்டன் மசாலா தூள் இருக்குல்ல, மட்டன் மசாலா தூள் அது ஒரு ஸ்பூனை சேர்த்துங்க. எப்போதுமே இந்த மசாலாவெல்லாம் எண்ணெயிலே வதக்குனிங்கன்னா குழம்பு வந்து கலர் கொடுக்கும். பிரியாணிக்கும் சரி குழம்புக்கும் சரி நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை கலர் கொடுக்கறதுக்கு எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு வச்சிங்கன்னா குழம்பு நல்லா கலராக இருக்கும், பிரியாணியும் சாப்பிட்றப்ப கலராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? வதக்கியாச்சு. இப்போ நம்ம வதக்கி ஆற வச்சு அரைச்சோம் பாருங்கள், அவங்கள ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ மிக்சி ஜாரை கழுவி தண்ணியை ஊற்றியாச்சு. தண்ணியை ஊற்றிட்டு உப்பு மட்டும் பார்த்துங்க, உப்பு தேவையானா சேர்த்துங்க, இல்லாட்டி ஃபஸ்ட்டே நம்ம உப்பு போட்டாச்சு. நல்லா கலக்கி விட்டு குக்கர் மூடியை போட்டு நச்சுன்னு ஒரே ஒரு விசில் தான் விடணும். ஏன்னா நம்ம எந்த காயும் சேர்த்துக்கலாம், மசாலாவே வறுத்து அரைச்சாச்சு. நல்லா ஒரு விசிலு, மிஞ்சி போனால் 2 விசிலு விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ப்ரெஷர் போனதுக்கப்புறம் திறந்தேன் பாருங்க, ஐயோ பசங்க கேட்குது என்ன காலையிலே கறி குழம்பு வச்சுட்டிங்களா அப்படின்னு. மட்டன் குழம்பு வாசனை வேறு லெவலுங்க. மட்டன் போடாமையே மட்டன் ஒரு கிலோ 1000 ரூபா விற்கிது. மட்டன் போடாமையே இது மட்டன் குழம்புன்னு சொல்லி பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம். சரியான பீஸ் கேட்டால் மட்டும் கொடுக்க வேண்டியதில்லை, குழம்ப ஊற்றி சாப்பிட வச்சிடலாம். அவ்வளோ வாசனையாக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி காலையில் ஒரு நாளைக்கு செஞ்சு இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்க, வேறு லெவலாக இருக்கும். நான் அன்றைக்கி வந்து இட்லி செஞ்சுட்டேன். ஒரு நாள் தோசை செஞ்சேன், ஒரு நாள் இட்லி செஞ்சேன். இந்த குழம்பு வச்ச அன்றைக்கி தோசை சுட்டேன் பாருங்க. காலையிலே மட்டன் குழம்பு மாதிரி வச்சு நல்லா தோசையை சுட்ட சுட்ட மொறு மொறுன்னு ஊற்றி சைடிஷாக அதை ஊற்றி கொடுத்தேன் பாருங்கள். பசங்களும் பாப்பாவும் சாப்பிட்டு பார்த்துட்டு வேறு லெவலாக இருக்குனாங்க. மதுரை பாப்பாவுக்கு சின்ன பையன் போட்டா பிடிச்சி அனுப்பிட்டான். அது போட்டாவை அங்கேருந்து பார்த்துட்டு, நான் இருந்தப்போ செய்யவே இல்லை அம்மா, டெய்லி நான் வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கேன், விடாமல் அம்புட்டு வீடியோ பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு ஒரு வேலையில் நீங்கள் என்ன செய்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க, என்னென்ன செஞ்சு சாப்பிட்றீங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். வரும்போது ஒரு லிஸ்ட்டே கொண்டுக்கிட்டு வருவேன். எல்லாத்தையும் எனக்கு செஞ்சு கொடுக்கணும். நீங்கள் பெரிய பாப்பாக்கே எல்லாம் செஞ்சு கொடுக்குறீங்க, பசங்களுக்கே செஞ்சு கொடுக்குறீங்க, நான் இருக்கும்போது நீங்கள் செய்யவே இல்லை. நான் எப்போ போவேன் செஞ்சு சாப்பிட்லான்னு இருந்தீங்களா அப்படிலாம் கேட்குதுங்க பாப்பா. பாருங்களேன், நான் பாப்பா இருக்கும்போது என்ன செஞ்சேனோ அதான் இப்போயும் செய்கிறேன். ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது வீடியோ பார்த்துட்டு இல்லை யாரும்போது சொல்கிறத கேட்டோ அந்த மாதிரி ஃபோன் பேசையில் கேட்டுக்கிட்டு இருந்துட்டு ஃப்ரெண்ட்ஸுங்க சொல்கிறது, எங்கள் சித்தி சொல்கிறது அதெல்லாம் கேட்டுட்டு நான் செய்வேன். அதை வந்து இப்போ செஞ்சு பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம செஞ்சு கொடுக்கலான்னு நினைக்கிறதுக்குள்ளார அது அங்கே வந்து சண்டை போடுது. ஃபோன் போட்டு வீடியோ பார்த்தோன்னே எனக்கு ஃபோன் வந்துடுது. அதை செஞ்சு சாப்பிட்டீங்க, இதை செஞ்சு சாப்பிட்டீங்க, எனக்கு கொடுக்கல, நான் இருக்கும்போது செஞ்சு சாப்பிடவே இல்லை, என் மேலே பாசமே இல்லை அப்படிலாம் பேசுதுங்க. நான் அப்படி நினப்பேனாங்க? எனக்கு ரெண்டுமே ரெண்டு பொண்ணுங்க ரெண்டு பசங்க அப்படி தானங்க சொல்கிறேன். லட்டோட சேர்த்து எனக்கு 5 பிள்ளைங்க அப்படி தான் நான் அப்போலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். அதே தான் இப்போவும் சரி எப்போவும் சரி நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணேன். பொண்ணு இல்லாத வீட்டில் எனக்கு 3 பொண்ணுங்க இப்போ இருக்கிறதே எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பொம்பளை பிள்ளைய தெரியிற வீடு எவ்வளோ கலகலன்னு இருக்குது. இந்த பசங்க தெரிஞ்சுட்டு இருந்தப்போ வீடு வந்து வெறிச்சுன்னு தாங்க இருந்தது. இந்த பொம்பளை பிள்ளைலாம் இருக்கையில கலகலன்னு இருக்குன்னு ஒரு வாரத்தில் மதுரை பாப்பா வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்க பிடிச்சது ஆசைப்படலாம் செஞ்சு கொடுத்தோம்னா கொஞ்சம் அமைதியாயிருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இல்லாட்டி என்ன செய்யணும், வீடியோவே எடுக்கக்கூடாது. நாங்கள் செஞ்சு சாப்பிட்றலாம், நம்ம செஞ்சு சாப்பிட்றலாம். வீடியோ போடுறதுனால பாப்பா பார்க்குது, வீடியோவே போடாட்டி பாப்பா பார்க்காதில்ல, தெரியாதுல்ல அப்படின்னு நினச்சி அவங்க வீட்டுக்காரர் என்ன செய்கிறாரு, டெய்லி பையன் என்னென்ன சாப்பிட்றாங்க அதெல்லாம் ஃபோட்டோ பிடிச்சி அதுக்கு வெறுப்பேற்றுறதுக்காகவே அனுப்பி விட்றாங்க. அதுக்கு வீடியோ பார்த்தாலும் சரி பார்க்காட்டே சரி ஃபோட்டோ போயிடுது. என்னென்ன சாப்பிட்றான், 3 வேளை என்ன சாப்பிட்றான், என்ன பண்ணுறான், என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சு தராங்கன்னு வீடியோ போயிடுது, ஃபோட்டோவும் போயிடுது. அதை பார்த்துட்டு அங்கேருந்து ஃபோன் பண்ணி ஒரே கம்ப்ளைண்ட்டாக வேறு இருக்குது. என்ன பண்ணுறது எனக்கு தெரியல. நான் அது ஏதாவது சமாளிக்கிறதுக்கு சொன்னாலும் ஏற்றுக்கவே மாட்டேங்குது. அதெல்லாம் முடியாது, நீங்கள் எப்படி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு. பாப்பா இப்போ ட்ரை பண்ணி தான் பார்த்தோம், நீ வந்தோடனே செய்கிறோம் அப்படின்லாம் சொல்லி சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. பரவாயில்ல, இந்த அளவுக்கு உரிமையாக கேட்டு சண்டை போடுறாங்கல்ல, எனக்கு ஏன் செஞ்சு கொடுக்கல, எனக்கு ஏன் பண்ணி கொடுக்கல, அதானங்க நம்மளுக்கு வேணும். இப்போ நம்ம பொண்ணுங்க சண்டை போட்டால் நம்ம என்ன பண்ணுவோம், பையனுக்கு செஞ்சு தரீங்க பொண்ணுக்கு செஞ்சு தரலன்னு சொல்லுவாங்களா, அந்த கதை தான் இப்போ நடக்குது. பெரிய பாப்பாவுக்கு செஞ்சு தரீங்க எனக்கு செஞ்சு தரல அப்படிங்கிற மாதிரி. ஒரு வழியாக தோசையை மொறு மொறு சுட்டு எடுத்தாச்சு. தக்காளி குழம்பு, தக்காளி கெட்டி குழம்பை ஊற்றி தோசையை சுட சுட வச்சு சாப்பிட்டு பார்த்தோம், வேற லெவலாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ஈஸியான ரெசிபியை நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகே பாய், நன்றி, வணக்கம்.